வணக்கம். என்னடா இது பூங்காக்குள்ள வந்த மாதிரி இருக்கு ஃபீல் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? தேளுன்றானுங்க, பாம்புன்றானுங்க, அனகோண்டான்றானுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோட்ஸ்ல வரும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் எல்லாருமே இன்னைக்கு எபிசோட்ஸுக்கு காத்திருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்க. அவ்வளோதாங்க, பிக் பாஸ் தூசி தட்டி இன்னும் ஒரு நாள் எப்படி ஓட்ட போறோம்னு தெரில. அப்படியே நாட்கள் வந்து நகர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. புஷ் பண்ணி நம்ம தான் வந்து கொண்டு போற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்குறாங்க. ஸோ என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்கு முன்னாடி எஸ்ன்னு சொல்லிடுங்க ஆடியோ கேட்டுச்சுன்னா. ஓகே, நான் பாட்டு ஏதாவது பேசிட்டு இருப்பேன் தனியாக. ஓகே, அதை மட்டும் சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? Thank you Stevenson, thank you. வாங்க வாங்க, லைக்கை போட்டு வாங்க உள்ள மக்களே, லைக்கை போட்டு வாங்க. என்னடா அது வண்டலூர் ஜூக்குள்ள போன மாதிரி இருக்கு. பேய் இருக்குன்றா பிசாசு இருக்குன்றா அப்படின்ற மாதிரி அனகோண்டா சான்றான்டாங்க. ஐயோ, what is this அப்படின்ற மாதிரி நான் கூட யோசிச்சேன். அவன் சாதா பாம்பு இல்ல, விஷப்பாம்பு இல்ல அப்படி சொன்னாலும் பரவாயில்ல. அப்ப நீ விஷப்பாம்பு இல்ல, நான் யாரு, நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு அனகோண்டா அப்படின்றா. ஏம்மா அனகோண்டா பாம்புதாப்பா. ஐயோ ஆத்தாடி ஆத்தா. ரம்யா வேற லெவல் ப்ரோமோ. எப்படி வேற லெவல் ப்ரோமோ. அந்த ப்ரோமோல கட்டிங்ல ஒரு பாம்பு வந்து கீழே நோக்கி இருக்கும், ஞாபகம் இருக்கா? அந்த வாஷ் பேஷன் இருக்கும், அதுல வந்து ஒரு பாம்பு இப்படி இருக்கும் அப்படின்ட்டு அந்த பாம்பை வந்து காட்டின விஷப்பாம்பு. ஆனசாண்ட்ரா, ஆனகோண்டா, சாண்ட்ரா கோண்டா.
விஷப்பாம்பு கோபுராவுக்கும் சாண்ட்ரா அனகோண்டாவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இப்படி சொல்லிட்டாளா போச்சு போச்சு. உள்ள ஸ்கேம்ரா சொன்னாலே கேஸ் போடுவேன்னு சொல்லி வெளியே வந்து பாத்தீங்கன்னா பிரஜன் சொல்லிட்டு இருக்காரு. உள்ள அனகோண்டான்ட்டீங்க, செத்தீங்க நீங்க பாருங்க. டிஃபமேஷன் கேஸ், எடிட்டர் பாம்பு வேற காட்டிட்டான். பிரஜன் செத்தாங்க பிரஜன் கிட்ட எல்லாரும் செத்தாங்க. கண்டிப்பா போடுவார், எல்லாருக்கும் டிஃபமேஷன் கேஸ் இருக்கு. சரி, அடுத்து பேனிக் அட்டாக் போ, ரெடியா? ரைட். இப்ப வர பேனிக் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் பேனிக்கா இருக்கும். சரியா? இப்ப வர பேனிக்கு இது வரைக்கும் நீங்க லைஃப்ல பார்க்காத பேனிக்கா இருக்கும். ரம்யாவையும் வியானாவையும் இப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆனா இப்ப பண்ண முடியாது தெரியுமா? இப்ப அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி எது பண்ணாலும் பக்கத்துல வந்து சிரிச்சிருவாங்க. வியானாவும் சரி, நம்ம இவனும் சரி, ரம்யாவும் சரி. எரியுதடி மாலா ஃபேனை போடு அப்படின்ற மாதிரி சிரிச்சு போயிடுவாங்க. நிஜமா சொல்றேன், இனிமேல் நீங்க பண்ண முடியாது சாண்ட்ரா. இனிமேல் பேனிக் அட்டாக்லாம் வந்துச்சுன்னா சிரிச்சுட்டு போயிடுவாங்க. அம்மா அனகொண்டா அது அப்படிதாம்மா, பாம்பு எனக்கு கத்தி கிடக்கும் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு போயிடுவாங்க. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு கேவலம் பாருங்களேன். அதாவது அவ கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா பாருங்களேன். என்ன கேட்கிறா? என்கிட்ட வந்து ரொம்ப நடிச்சுட்டு அழுதுகிட்டு இருந்த அந்த ஒரு இடத்துல நின்று நீ வந்து பார்த்தேன்னா கேவலமா என்னை பத்தி விஷப்பாம்புன்னு பேசின, அப்ப இந்த சாண்ட்ரா உண்மையா அந்த சாண்ட்ரா உண்மையா? எனக்கு பொறுத்தவரைக்கும் நடிக்கிற அப்படின்ட்டா. உடனே நான் நடிக்கிறேன் வச்சுக்கோ, அதை வச்சுக்கோ, அதை வச்சுக்கோ, அதை வச்சுக்கோ, நடிக்கிற அவ்வளவுதான். நடிக்கிறனே வச்சுப்போமா, நடிக்கிற நடிக்கிற அவ்வளவுதான். சும்மா உட்காந்துக்கிட்டு நடிக்கிற வச்சுப்போமா. ஓ அப்ப கரெக்டா சொல்லிட்டாங்க அனகொண்டா பாம்பு. சுபா சொல்ற மாதிரி சுபா கமெண்ட் பாருங்க, அனகொண்டா 3 பேரும் முழுங்கிருச்சு. இப்ப வியானாவையும் ரம்யாவும் முழுங்கிறதுக்கு காத்து கிடக்கு. சுபா வேற லெவல்மா, வேற லெவல். கரெக்டா சொல்லியிருக்காடே. அப்ப தருணு ஃபீல் பண்ணி தான் சொல்லியிருக்கா போலேடா ரம்யா. நம்ம ஓவரா நல்லா ஆராய்ந்தோம்னா அப்படிதான் இருக்கு. ஆஹா அனகொண்டா முழுங்கி வாயத்துல வச்சுக்கோ எல்லாத்தையும், அப்புறம் டென்ஷன் ஆயிட்டு கடுப்பாயிட்டு துப்புறப்ப துப்பிட்டு போயிடும் அப்படின்ட்டு உள்ள இருந்து வருவாங்களே, எச்சியோட வெளியே வருவாங்க செத்த போனோம் அப்படியே. அந்த மாதிரி பார்வதியும் கவுனு வெளியே வர போறாங்க.
அந்த வேலை பார்த்துருக்கியா? வெளியே துப்பும் தெரியுமா அது அனகோண்டா சாப்பிட்டு முடிச்சோடனே. சை சை. இப்ப மக்களுக்கு அது தெரிஞ்சு போச்சு. நம்மளும் ஏதாவது வீடியோ போடுறோமா, என்னப்பா இது இப்படி பண்றாங்க, டிராமா பண்றாங்கன்னு சொல்லி நம்ம போட்டுறோம். மக்களுக்கே தெரிஞ்சிருச்சு. அதே பார்த்துட்டு, ஏய் இந்த இடத்துல நடிக்கிறா பாரு, பார் சொல்லிக்கிட்டே நடிக்கிறா பாரு அப்படின்னு சொல்லி மக்களே கிழிக்கிறான். நான் கிழிக்க வேண்டியதே இல்லை, இங்க ரிவ்யூவருக்கு வேலை இல்லாம போயிடுச்சு. உங்களுக்கு புரியுதா? மக்களுக்கு புரியலனா தான் நம்ம வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்தணும், இந்த விஷயத்தை பண்றாங்க கொஞ்சம் நடிக்கிறாங்கன்ட்டு. மக்களே வந்து சொல்றாங்க, ஏன் அவன் நடிக்கிறாங்க, நீங்க வேற வச்சுட்டு நீங்க வேற கர்மா குருமான்றீங்க, அதெல்லாம் தெரியும் எங்களுக்கு அப்படின்றாங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியும்ட்டாங்க. நீங்க எதுக்கு போய் உசுரை கொடுத்து வீடியோ போட்டுருக்கீங்க, தெரியும் போக, அப்படிதான் அவன் நடிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி. அனகொண்டா விளக்க முழுங்கிருமோ? எனக்கு தெரிஞ்சு அடுத்த சீசன், இந்த சீசன்ல வந்து கடைசி வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு கடைசி தான். சரி, இப்ப இவ்வளவு விமர்சனங்கள் வச்சுட்டாங்கல்ல, நடிக்கிறாங்க நடிக்கிறாங்கன்ட்டு, சேதுபதி ஜஸ்டிபிகேஷன் இருக்குமா ரெட் கார்டுக்கு? யாருக்காவது தோணுதா? எனக்கு என்னமோ அப்படி நடக்கும்னு தோணுது. மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துட்டு வருவார்னு நினைக்கிறேன் சேதுபதி. விளக்கு வெள்ளிக்கிழமை வந்துட்டு மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்துட்டு, நீங்க சொல்றீங்க எல்லாரும் நடிக்கிறாங்க டிராமா பண்றாங்கன்ட்டு, கண்டிப்பா மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்கு. டாக்டர் போய் சொல்ல மாட்டாங்க, ரிப்போர்ட் போய் சொல்லாது. வேணா நான் டாக்டர் தூக்கிட்டு வரேன், வாடா நான் சொட்ட மாட்டேன் வா அப்படின்னு சொன்னா ஒரு டாக்டர் வருவான். அவன் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து புல் வெட்டிட்டு இருந்தான். ஈவிபியில் எக்ஸ்ட்ரா வளர்ற செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேல்ஸ் ஃபிலிம் சிட்டியில் வெட்டிட்டு இருப்பான் தெரியுமா? அவனை கொடுத்து வந்து சொட்டையனை டாக்டர் இருக்கிற மாதிரி போட்டு கண்ணாடி போட்டு வாங்க வாங்க வாங்க, இவர் தான் டாக்டர், அந்த சர்டிஃபிகேட் இவர் தான் கொடுத்தாரு. அப்படியா? ஆள் நல்லா உடஞ்சி போயிருக்காரு, நசிஞ்சு போயிருக்காரு. அப்படிதான் இருப்பார் டாக்டர், அப்படிதான் இருப்பார். அவர் ட்ரீட் பண்ணாருமா அவரு. ஒண்ணு அங்கிட்டு அவரு அவங்க இவங்க Sandra இவர் என்ன ட்ரீட் பண்ணாரு ஞாபகம் இல்லை. உடனே டாக்டர், எம்மா இங்கே நடிக்கிறியா? ஐயோ ஐயோ எப்பா எம்மா போதும்மா முடியலம்மா. சரியா? கேட்டு கேட்டு விட்டா உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டா. ரம்யா வந்து அந்த ப்ரொமோல, நீ என்ன நடிக்கிற, அந்த இடத்துல நீ பேசினப்ப என்கிட்ட அழுத, இந்த இடத்துல என்கிட்ட பெசப்பாம்புன்ற, நீ யாரு, நீ நடிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுக. இந்த சைடு அழுக ஆரம்பிச்சிட்டா. அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா அப்சரா கிட்ட போய் ஏறு ஏறுன்னு ஏறுறா. பின்ன என்ன சொல்லுவாங்க? இப்படி இப்படி மாத்திட்டு இருந்தா பின்ன என்ன அவளை சொல்லுவாங்க? அப்ப நானா விசப்பாம்புனா அப்ப அவ யாரு? நான் விசப்பாம்புனா அவ அனகொண்டா.
ரிவர்ஸ் ரெட் கார்டு பிபி கன்னடத்தில் நடந்திருக்கு ப்ரோ. இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லைம்மா, ரிவர்ஸ் ரெட் கார்டு வாய்ப்பு இல்லை. நீங்கள் அதுக்காக பார்வதி கம்பெனி ஜஸ்டிஃபை பண்ண முடியாதுல்ல, அந்த செயலை நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அது கொடுத்துட்டாங்க ரைட்டு, ஓகே, பட் ரிவர்ஸ்லாம் பண்ண முடியாது. நாங்கள் என்ன சொல்கிறோம், பார்வதி இவனை வந்து கண்டிப்பாக கேட்டீங்கல்ல, நாங்கள் ஸ்கேண்ட்ராவை ஏன் கேட்க மாட்டீங்க? அவங்கள வரைக்கும் பாவம் பார்க்குறாங்க. இப்போ ஓகேவாம்மா, நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்களாம்மா? விஜய் சேதுபதி கேட்டாரா இல்லையா? நீங்கள் ஓகேவாம்மா, கண்டினியூ பண்ணுறீங்களா கேமுக்கு? ஓகேவாம்மா, மென்டலாக நல்லா இருக்கீங்களாம்மா? சூப்பராம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா? எதுவும் பிரச்சனை இல்லைம்மா அவர் எப்படின்றாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓகே தான் கண்டினியூ பண்ணுறதுன்னு கேட்டுட்டு காமருதீன் 18+ இது எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணிட்டாங்களே, அது நீங்கள் செய்யணும்ல, நார்மலைஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஏன் நீங்கள் நார்மலைஸ் பண்ணுறீங்க? எல்லாத்தையும் நீங்கள் கேட்கணும்ல. அந்த மாதிரி விஷயம் கேட்கும்போது எல்லாத்தையும் கேட்கணும், அதை நார்மலைஸ் பண்ணக்கூடாதுல்ல. சாண்ட்ரா வேடிங்க வரவே இல்லை, அவங்க வந்து ஊரே ஏமாற்றிருக்காங்க என்பது. ஓகே ஓகே மகி, நான் அடுத்து போடுறேன். அந்த வீடியோ பார்த்தேன், நான் நெக்ஸ்ட் வீடியோ தான் பேச போகிறேன். ஓகே, நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். எல்லாரும் வீடியோ கொஞ்சம் பாருங்க என்ன, ஏன்னா பல அப்டேட்ஸ் இருக்கு, ஒன்று ஒன்றா செய்வோம். Bigg Boss pushing finalist in live like how they do babies. ஆமாம் ஆமாம், உட்காந்து எல்லாம் அமைதியாக இருக்காங்க, நீங்கள் விளையாடுங்க விளையாடுங்கன்னு சொல்லி பிக் பாஸ் வாய்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருக்கான். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கிட்ட வளைஞ்சிட்டே இருக்கான். அவன் வேற நர்ஸ் ஆகி 7 லட்ச ரூபா சம்பளத்துக்கு போகிறான். நான் வந்து சுவிட்சர்லாண்டில் போய் நர்ஸ் படிக்க போகிறேன், படித்து அங்கே போய் செட்டில் ஆக போகிறேன். இந்த பிக் பாஸ் முடிஞ்சாலே நான் போகிறேன். நீ எங்கே போனா என்ன? இப்போ ஒன்றும் பேப்பர் ரோடி பிரச்சனை உள்ள வந்தால் செம ஃபன்னாக இருக்கும். இல்லை விட மாட்டாங்க, அடுத்த வாரம் தான் வருவான். இந்த வாரம் அவ காசும் இல்லாமல் அப்படியே போகணும். அண்ணா பீடி வாட்டர் நான் போட்டு டென்ஷன் ஏத்துறா என் தலைவன், பேச விடுங்கடா. ஆமா அவ அழகா சொல்லிட்டாரு, வாட்டர் மெலன் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அழகா சொல்லிட்டாரு. ஏமா நீ ஒரு நாளா பேசிட்டு இருக்க, எல்லா நாளும் நீ தான் பேசிட்டு இருக்க அப்படின்ட்டாரு. அதுக்கு ஒண்ணு பீடி என்னது எல்லா நாளுமா? ஆமாயா எல்லா நாளும் நீ தான் பேசிட்டு இருக்க அப்படின்னு. என்ன பேச விடுறியா? நச நச நசன்னு உயிர் எடுக்கிற, நான் பேசுறேன் நீ பேசி விட மாட்டியே வா அப்படின்ட்டார் வாட்டர் மெலன். சும்மா உட்காந்து நான் ஒரு எவ்வளவு நாளா பேசிட்டு இருப்பேன் இங்கேயே உட்காந்துக்கிட்டு அப்படின்னு செஞ்சு விட்டான். அனகோண்டாவை பிபி இருக்கக்கூடாது, அது எல்லாரையும் முழுங்கிடும். அமேசான் காட்டுக்குள்ள விட்டுருமா? நீங்க கரெக்டா பேசுங்க, இல்லைன்னா நான் ஐடி முபாரக் கிளம்பி தொலை, பாய். முபாரக் பச்சாவா? போடா பொச்சா துச்சா பயலே, மூஞ்சி முகரையும் பாரு. காசு இல்லாம விஜய் எடுக்கணும் ப்ரோ. பார்வதி கமருதீன் தகவல் தான் மீ என்ன பண்ணுவாங்க? அப்படியா? மொத்தமா பிக் பாஸ் மூடி போயிடுவாங்க. ஏங்க அப்படிலாம் பேசாதீங்க. அழகா சொல்றீங்க, ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப அழகா நான் சொல்லுவேன், எப்பயுமே நான் அழகா பேசுவேன், ரொம்ப அழகா இருப்பேன் பார்க்கறதுக்கும். சரியா? கண்டினியூ பண்ணுவேன், ரொம்ப அழகா பேசுவேன், அழகா அழகா கண்டினியூ பண்ணுவேன், அழகா. ஓகேவா? நான் ரொம்ப அழகா பேசுவேம்மா. No Paru, no Bigg Boss. Okay bro. Sandra விட அரோரா ஓவரா பண்ற மாதிரி இருக்கு. ஏம்மா அவ ஏதோ சுவிட்சர்லாந்துல போய் கக்கூஸ் கழுவ போறாளாம். நீ காலைல பேசிட்டு இருந்தா லைவ்ல. அவ பின்ன அவ ரேஞ்சு கக்கூஸ் தான் கழுவ முடியும். பிடி வாய்ஸ் பேசுங்க. எதுக்கு இப்போ நான் எதுக்கு போயிட்டு பேசணும்? எல்லாம் செலிப்ரேஷன்ல இருக்காங்க, தான் போகிறேன். நல்லது அட்ரஸ் பண்ணுவேன். நான் போயிட்டு பேசுவேன், எனக்கு வேணும்னு பார்க்குறேன். ப்ளீஸ் விஜித் ப்ரோ, எனக்கு டவுட் கிளியர் பண்ணுங்க please. Cam result role anaconda final part. ஐயோ ஏமா வேணாமா, விடுங்கம்மா, அவ்வளோ தூரம் வேணாம். உங்கள் வீடியோ மட்டும் தான் பார்க்குறேன், ரொம்ப நன்றி. அரோரா நர்சிங்கா சுவிட்சர்லாண்ட்லையா? ஆமாம் ஆமாம், கக்கூஸ் தான் கழுவ போவான்னு நினைக்கிறேன். Ramya angry today night episode from Vijiith. Yes, என் தலை வந்துட்டாடா, ஆட்டக்காரி வந்துட்டாடா. ஆனால் ஆட்டக்காரிக்கு அனகொண்டாவும் ஒரு பாம்பு வகையை சேருங்கிறது தெரியாம போச்சே என் ஆட்டக்காரிக்கு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Okay, thank you guys. Support பண்ணுங்க, லைக் பண்ணுங்க வீடியோவை.